Hello friends, welcome to the channel. இந்த சேனலில் நம்ம ஈஸியாக ஏர்ன் பண்ணுறதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ்லாம் இருக்கோ அதை நம்ம டெய்லி ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஈஸியாக ஏர்ன் பண்ணுறதுக்குள்ள சிறந்த ஒரு ஸ்மார்ட்டான ஒரு ஆப்பை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த ஒரு முதலீடுமே இல்லாமல் நம்ம ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணாமல் வெறும் வீடியோஸை பார்க்குறது மூலியமாகவே இதில் நமக்கு நல்ல ஒரு ஏர்ன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. டெய்லி டூ வீடியோஸ்ங்கிற மாதிரி ஒரு வீடியோக்கு நாலு ரூபா மாதிரி டெய்லி எயிட் ருபீஸ் உங்களுக்கு ஃப்ரீ இன்கம் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறது மூலியமாக ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு இன்கம் கிடைக்கிது. ஸோ ரெண்டு டைப்பில் உங்களுக்கு இன்கம் கிடைக்கிது. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் என்னென்னு நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம்.
ஹலோ, வணக்கம் நண்பர்களே. அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமான அமுதசுரபி மாதிரி உள்ள நம்ம ஏர்னிங் பிளான் தான் இந்த அம்ருத்சுரபி. சரி, இதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பாப்போம். சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்க டைம்ல டெய்லி ஆறு நிமிஷம் நம்ம ஆப்ல உள்ள ஆட்ஸ் பாக்குறது மூலமா மாதம் நீங்க இருநூறு ரூபாய் ஈஸியா ஏர்ன் பண்ணலாம். இந்த ஆப்ப உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்க ஷேர் பண்றதால ஒரு ஆளுக்கு நீங்க பதினஞ்சு ரூபாய் ரெஃபர் போனஸும் வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, ஃப்ரீயா ஜாயின் பண்ணி மாதம் மினிமம் இருநூறு ரூபாய் எடுக்கிற வழிய பாருங்க.
இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி சேனல்லையும் அப்டேட் பண்ணிவிடுவேன். ஸோ நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் அந்த வீடியோ லிங்க்கை டச் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த ஓப்பன் ஆன பேஜில் நேம் அண்ட் மொபைல் நம்பர் கேட்கும். உங்கள் நேம், உங்கள் பேன் கார்டில் நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரியே கொடுத்துங்க. Plus mobile number, O T P receive ஆகணும், ஓடிபி கொடுத்துக்கோங்க. எந்த வெப்சைட்லையும் இல்லாமல் இந்த வெப்சைட்டில் மட்டும் நம்ம ஏன் ஆதார் அண்ட் பேன் கார்டாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்க எந்த ஒரு ஏர்னிங் வெப்சைட்டும் உங்களுக்கு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸுக்கு மேலே ரன் ஆகாது. மேக்ஸிமம் பார்த்தோம்னா சிக்ஸ் மந்த்ஸ் வரையும் தான் ரன் ஆகும். ஆனால் இந்த அமுதசுரபி வெப்சைட்டை பொறுத்த வரையும் உங்களுக்கு லைஃப் டைம் ரன் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து யாரும் இல்லீகலாக ரெண்டு அக்கௌண்ட் மூணு அக்கௌண்ட் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், உங்களுக்கு வித்ட்ராவல் கரெக்டாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இல்லீகல் அக்கௌண்ட்டை நம்ம பிளாக் பண்ணுற மாதிரி அவங்க ஒரு ஃபார்மேட் வச்சுருக்காங்க. அதுக்காக கரெக்டாக Aadhaar and PAN card details கேட்குறாங்க. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வித்ட்ராவல் சக்ஸஸாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் name, mobile number and O T P கொடுத்து நம்ம உள்ளே போயிடுறோம். உள்ளே போனோடனே அகைன் ஒரு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்தாக்க நமக்கு ஆப் லிங்க் கொடுப்பாங்க. ஆப் லிங்க்கை கூட டேரெக்டாக போய் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்லேயே ரன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெப்சைட்லேயே ரன் பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் ஜாயினிங் பண்ணதுக்கு welcome போனஸாக உங்களுக்கு நைன் ருபீஸ் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் கீழே வந்து watch videos, mobile recharges, D T H recharge இருக்கும். Mobile recharge and D T H recharge ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்கிரேட் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு வாட்ச் வீடியோஸில் மட்டும் தான் நம்ம ஏர்ன் பண்ணிக்க முடியும். வாட்ச் வீடியோஸ்க்குள்ளே போனால் ஒரு வீடியோ ஓப்பன் ஆகும். அந்த வீடியோவை நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நமக்கு அந்த வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். அப்புறம் நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோமோ இல்லை வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்குறோமோன்னு சொல்லிட்டு அவங்க கெஸ் பண்ணுவாங்க. அதனால இடையில இடையில நமக்கு ஒரு டிஸ்பிளே ஓப்பன் ஆகும். அதில் நம்ம வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம்னா எஸ்ன்னு கொடுத்துடணும். அந்த டைமிங் முடியறதுக்குள்ளே கொடுத்தா மட்டும்தான் இந்த வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். இல்லைனாக்கா பாதிலே நின்றோம். நம்ம திருப்பி இந்த வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இப்போ வீடியோ ரன் ஆகிட்டுருக்கு. நான் வந்து டிஸ்பிளே வந்ததும் நான் கொடுக்கல, எஸ் கொடுக்கல. ஸோ இது வந்து ஃபெயில்ட் ஆகிடுச்சு. நம்ம பார்த்த வீடியோ ஃபெயில்ட் ஆகி அகைன் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துருச்சு. ஸோ இப்போ அகைன் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து நம்ம வீடியோவை பார்த்தா மட்டும்தான் அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும். ஸோ அதனால் ரெண்டு டைம் மூணு டைம் அது மாதிரி கேட்பாங்க. நம்ம வந்து டிஸ்பிளே வாட்ச் பண்ணிக்கிட்டு எஸ்ன்னு கொடுத்துட்டாக்கா ஃபஸ்ட் டைமே அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிய போது நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவோட எண்டில் ஒரு ஓடிபி மாதிரி ஒரு கோடு வரும். அந்த கோடை நம்ம என்ட்ரு பண்ணணும். அதில் என்ன கோடு போட்டிருக்கோ அதை என்ட்ரு பண்ணி நம்ம ஓகே கொடுத்தாக்கா ஃபஸ்ட்டு வீடியோ கம்ப்ளீட்டட் ஆகிடும். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்த்ததுக்காண்டி உங்களுக்கு ஃபோர் ருபீஸ் இன்கம் கிடச்சிருக்குது. அது இல்லாமல் இப்போ அடுத்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். அது மாதிரி டூ வீடியோஸும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம டெய்லி ஏர்னிங்ஸில் உங்களுக்கு அமௌண்ட்டு ஆட் ஆகிடும். இப்போ டூ வீடியோஸும் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. Welcome போனஸாக ஒரு ஒம்பது ரூபா ப்ளஸ்ஸு ரெண்டு வீடியோக்கும் உங்களுக்கு ஃபோர் ருபீஸ் ஃபோர் ருபீஸ்ங்கிற மாதிரி எயிட் ருபீஸ் டோட்டலாக நமக்கு இன்கம் ஆட் ஆகிருக்கு. உங்களுக்கு கமிஷன் போக டிடிஎஸ் சார்ஜஸ் போக பேலன்ஸ் அமௌண்ட்டு வேலெட்டில் ஆட் ஆகிடும். உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு வேலெட்டில் ஆட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வித்ட்ரா போட்டுக்கலாம். உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸு அது எல்லாமே அதில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். Bank account details, Aadhaar card, PAN card எல்லா டீட்டெயில்ஸும் ஆட் பண்ணிவிட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு இன்கம் வந்துடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. பேங்கிங் சார்ஜஸ்ஸு, டேக்ஸு அது மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் போட்ட அமௌ அமௌண்ட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு வித்ட்ரா பேங்க்கில் ஏறிடும். இந்த பேக்கில் நம்ம அப்கிரேட் பண்ணாலும் அப்கிரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேசிக் பிளானாக சிக்ஸ் நைன்ட்டி நைன் கொடுத்து நம்ம அப்கிரேட் பண்ணும்போது உங்களுக்கு டெய்லி த்ரீ வீடியோஸ் கிடைக்கும். ஒரு வீடியோக்கு ஃபைவ் ருபீஸுங்கிற மாதிரி டெய்லி ஃபிஃப்டீன் ருபீஸ் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெஃபரன்ஸ்லேயும் நல்ல ஒரு இன்கம் கிடைக்குது. பெர் ஃபிஃப்டீன் ருபீஸ் பெர் ஹெட்டுங்கிறத பதிலாக ஃபார்ட்டி ருபீஸ் பெர் ஹெட்டுங்கிற மாதிரி உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ரீசார்ஜ் பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிட்டால் போதும். இல்லைனா நம்ம ஃப்ரீ பிளான்லேயே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். வீடியோ சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் நமக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி சேனலில் ஜாயின் பண்ணிட்டு என்கிட்ட பர்சனலாக கேட்டுக்கலாம். எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நான் மெசேஜ்லேயே கிளியர் பண்ணிவிடுவேன். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. நிறைய கால்ஸ் வந்துகிட்ருக்கு. ஸோ என்னால் ஆன்சர் பண்ண முடியல. தயவுசெய்து கால் பண்ணாமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மாதிரி உங்களுக்கு நிறைய ஈஸியான ஏர்ன் பண்ணுற வெப்சைட்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் இதுவரையும் ஜாயின் பண்ணாதவங்க நம்ம கம்யூனிட்டி சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதிலையும் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் உடனே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.